பார்த்துட்டு இருக்கோம். 40 லிட்டர் பால் மற்றும் நீர் கலவையில் 10% நீர் உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ டோட்டல் பார்த்தீங்கன்னா 40 லிட்டர். ஓகேவா? அது வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா பால் நீர். ஓகேவா? பால் நீர், நீர் வந்து பார்த்தீங்கன்னா 10%. ஓகேவா? ஸோ 10%னா 40ல் 10% நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன வரும்? 10 by 100 into 40. இப்போ இந்த கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா 4ன்னு வருது. இப்போ நீர் 4 லிட்டர் இருக்குன்னா பால் எத்தனை லிட்டர் இருக்கும்? 36 லிட்டர். ஓகேவா? இப்போ ஒரு புதிய கலவையை உருவாக்குறாங்களாம். அந்த புதிய கலவையோட மொத்த அளவை நம்மளுக்கு கொடுக்கல. ஓகேவா? அதுவுமே நம்ம தான் ஃபைன் பண்ணணும். ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? புதிய கலவையில் நீரின் அளவு, பால் நீர் ரெண்டு இருக்குமா, அதில் நீரின் அளவு மட்டும் கொடுத்துட்டாங்க. என்ன? 20%ன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஆனால் பாலை வந்து இதில் எந்த சேஞ்சும் பண்ணல. நம்ம பழைய பால் எவ்வளோ இருந்துச்சு? 36 லிட்டர். கரெக்டாக? அப்போ இங்கேயும் அதே தான் இருக்கும். ஆனால் இப்போது இது 20% போச்சுன்னா பால் மீதி எத்தனை பர்சன்டேஜ் இருக்கும்? 80%. அப்போது 36ன்றது 80% ஆஃப் புதிய கலவை. புதிய கலவை எக்ஸ்ன்னு வச்சுக்கலாமா? அதை தான் நமக்கு ஃபைன் பண்ணணும். ஸோ எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அப்போ எக்ஸ் வேணும்னா என்ன ஆகும்? 36 into 100 divided by 80யா? Cancel பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? 2 times 9 times 5 times 45ன்னு வருது. அப்போ இப்போ நம்ம புதிய கலவையோட மொத்த அளவு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ 45 லிட்டர். இது 40 லிட்டர், இது 45 லிட்டர். கொஷின் என்ன கேட்குறாங்க? எவ்வளவு நீரை சேர்க்க வேண்டும்? ஏதாவது 20%ஆக மாற்றுறதுக்கு எவ்வளோ நீர் சேர்க்கணும்னு கேட்குறாங்க. ஆல்ரெடி பால் மாற்றலை, தண்ணி மட்டும் தான் எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறாங்க. அப்போ முன்னாடி 40, இப்போ 45. அப்போ எத்தனை லிட்டர் தண்ணி சேர்த்துருப்பாங்க? 5 லிட்டர். அதுதான் இந்த சம்மோட ஆன்சர். ஓகேவா?